அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வரலாறு பாடம் கற்கக்கூடிய மாணவர்கள் அந்த பாடத்தை இலகுவாக கற்றுக்கொள்வது எவ்வாறு, அதிலே பாடசாலையில் நடைபெறக்கூடிய பரீட்சைகளில் கூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்வது எவ்வாறு என்பது தொடர்பான பதிவாகத்தான் இது இருக்க போகிறது. முதலாவது நாம் எடுத்துக்கொள்ள போகிறது ஆறாம் ஆண்டு வரலாறு பாடம். ஒவ்வொரு பாடங்களாக இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இது மாணவர்களுக்கு அந்த பாடத்தை கற்பது ஒரு இலகுவாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு பாட புத்தகம் அதே போன்று பல்வேறு விடயங்கள் இதில் வந்து நம்ம காட்சிப்படுத்துவோம். காட்சிப்படுத்தி தான் நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு படித்து தருவோம். அப்போ நீங்கள் வந்து அதை வந்து பார்த்து கொள்ளலாம், மார்க் பண்ணுறதை மார்க் பண்ணி கொள்ளலாம், உங்களுக்கு படிக்க லேசாக இருக்கும். இப்போ பாருங்கள், முதலாவது பாடமாக உங்களுக்கு இதில் வந்து தரப்பட்டிருக்கிற முதலாவது பாடத்தை பாருங்கள், வரலாறு ஓர் அறிமுகம். இதுதான் உங்களுக்கான முதலாவது பாடம். ஏன் இந்த பாடத்தை உங்களுக்கு முதலாவது போடுறாங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் தரம் 5ல இருந்து தான் ஆறாம் ஆண்டுக்குள்ளே வந்திருப்பீங்க. உங்களுக்கு அஞ்சாம் ஆண்டில் தமிழ் பாடம் இருந்திருக்கும், மெட்ஸ் பாடம் இருந்திருக்கும். ஆனால் இப்படி ஒரு பாடம் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் வந்து உங்களுக்கு அறிமுகம் இல்லாமல் இருக்கும். அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு இருக்கும். அதனால் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் முதலாவது பாட தலைப்பாக வரலாறு ஓர் அறிமுகம் அப்படின்னு சொல்லி தந்திக்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளே இந்த டொபிக்குள்ளே என்ன விடயங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரதான 5 விடயங்கள் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. வந்து பிரதான 5 விடயங்களை தான் கொண்டு வர போகிறாங்க. அதில் என்ன கேள்வி எக்ஸாமில் உங்களுக்கு இந்த முதலாவது பாடத்திலிருந்து கேட்டாலும் அந்த 5க்குள்ளே தான் அந்த கேள்விகள் அமைய போகுது. அதனால் இந்த 5 விஷயத்தையும் சரியாக நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த முதலாவது பாடத்தில் போதுமான அளவுக்கான தேர்ச்சி வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ பாருங்கள், அது என்ன 5ங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் உங்களுக்கு அந்த 5 அம்சங்களும். முதலாவது இந்த நான் உங்களுக்கு போட்டிக்கிறேன் வந்து வரலாறு ஓர் அறிமுகம் அப்படிங்கிறதுக்குள்ள என்னென்ன வரப்போகுதுன்னு சொன்னால், வரலாறு பற்றிய ஒரு வரைவிலக்கணம், வரலாறுனா என்ன அப்படிங்கிற விஷயம் நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். இது முதலாவது அம்சம். வரலாற்று மூலாதாரங்கள், வரலாற்று மூலாதாரங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ரெண்டாவது வரலாற்றால் கிடைக்கிற பயன்களோட சம்பந்தப்பட்டது. மூணாவது வரலாற்று கால அளவுகளோட சம்பந்தப்பட்டது. நாலாவது பாடசாலை வரலாறு தொடர்பான சில விடயங்கள் சம்பந்தப்பட்டது. இந்த அஞ்சையும் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. முதலாவது வரலாறு என்றால் என்னங்கிற சம்பந்தப்பட்டது, ரெண்டாவது வரலாற்று மூலாதாரங்களோட தொடர்புபட்டது, மூணாவது வரலாற்று மூலாதாரங்கள் அதாவது வரலாற்றால் கிடைக்கிற பயன்களோட சம்பந்தப்பட்டது, நாலாவது வரலாற்று கால அளவீடுகளோட சம்பந்தப்பட்டது, அஞ்சாவது பாடசாலை வரலாறு அப்படிங்கிறதோட சம்பந்தப்பட்டது. இந்த 5 விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த 5க்குள்ள தான் பாடம் அமைய போகுது. முதலாவது கேள்வி அவங்களுக்கு எக்ஸாமுக்கு பெரும்பாலும் ஆறாம் ஆண்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னாலே ஹிஸ்ட்ரி பாடத்தில் வர முதலாவது கேள்வி இதுவாக தான் இருக்கும். எது? வரலாறு என்றால் என்ன? இப்போ நம்ம எப்படி இதுக்கு ஆன்சர் போடுறது? உங்களோட பாட புத்தகத்திலையும் இதுக்கு ஆன்சர் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து நீங்கள் தெரிஞ்ச சில ஆன்சர்களையும் உங்களுக்கு கொடுக்கலாம். வரலாறு நீங்கள் என்ன அறிஞ்சு வச்சுருந்தீங்க? முன்காலத்தில் வாழ்ந்த மனிதர்களை பற்றி அறிவது தான் வரலாறு, அதை நீங்கள் ஆன்சராக கொடுக்கலாம். இறந்த கால நிகழ்வுகளை பற்றி அறிவது வரலாறு, ஆன்சராக கொடுக்கலாம். எல்லாமே சரியான ஆன்சர் தான். அதே நேரத்தில் நீங்கள் பாடப்புத்தகத்திலேருந்து உங்களுக்கு ஆன்சர் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் வந்து முற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் பற்றிய தகவல்களை தேடி அறிந்து அதனை விளக்குதல், இதுதான் வரலாறுன்னு சொல்லி உங்களோட பாடப்புத்தகத்தில் அந்த வரைவிலக்கணம் போட்டிக்கிறாங்க. இதை தான் நீங்கள் எக்ஸாமுக்கு எழுத முடியல. இதோட தொடர்புபட்ட எந்த ஆன்சரும் நீங்கள் என்ன செய்யலாம், அதை வந்து எழுதலாம். இந்த இது உங்களுக்கு தந்திக்கிறாங்க, இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள். இதுதான் வரலாறு என்றால் என்னங்கிற கேள்விக்கான ஆன்சர். இதில் உங்களுக்கு சில விஷயங்கள் தர்றாங்க. அதாவது உங்களோட தாத்தாட தாயார், உங்களோட தாத்தாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கலாம், அப்பா அவங்களோட அம்மா அவங்களோட தாயாரை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிக்க போகிறது கிடையாது. அதே போல் உங்களோட பாடசாலை எப்போ உருவாகுச்சு, பாடசாலை நிர்மாணிக்கப்பட்ட விதம், அதை நீங்கள் வந்து அறிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்புகள் குறைவும். அதே போன்று உங்களோட கிராமத்துக்கு சேவை செய்த ஒரு மூத்தோர் அவர் யார், அதை பற்றி நீங்கள் அறிஞ்சு கொள்ள உங்களால் முடியாது. ஆனாலும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். எப்படி அறிஞ்சு கொள்ளலாம்? உங்களோட தாத்தாட தாயாருங்கிறவங்க வந்து காலத்தால் ரொம்ப முந்தினவங்களாக இருக்கிறதாலே அவங்கள நீங்கள் நேரடியாக போய் கேட்க முடியாட்டியும் உங்களால் அறிய முடியும். பாடசாலை உருவாக்கப்பட்டது அது எப்போ, நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால் அப்படி இருக்கும் பொழுது கூட, ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம், அதை வந்து அறிய முடியும். வேற ஒரு ரூட் இருக்குது. இப்போ கிராமத்துக்கு சேவை செய்த மூத்தோர் அவர் வந்து இப்போ இல்லைன்னு வைங்களேன், ஆனாலும் உங்களால் அறிய முடியும். எப்படி அறிய முடியலாம்? அதுக்கு சில தகவல்கள் தர்றாங்க பாருங்க. தாத்தாட தாயாரை பற்றி அப்பா எனக்கு கூறினாரு, நான் வாப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம், முதலாவது விஷயத்தை அறிஞ்சிட்டோம். பாடசாலை நிர்மாணிக்கப்பட்ட விதத்தை பற்றி, ஏன்னா பாடசாலை சஞ்சிகை கட்டுரை ஒன்றை நான் வந்து வாசித்தேன், படித்தேன். அப்போ நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் கிடச்சிட்டு. கிராமத்துக்கு சேவை செய்த மூத்தோர் பற்றி பாடசாலை காலை கூட்டத்தில் அதிபர் நம்மளுக்கு விளக்கி சொன்னார். அப்போ அந்த தகவல் நம்மளுக்கு கிடைக்குது. விளங்கிட்டா? இது வந்து ஒரு மூணு உதாரணங்களும் போட்டிக்கிறாங்க. எக்ஸாம்பிள் சொன்னாலும் இப்படி கேட்கலாம், உங்களோட தாத்தாட தாயாரை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் அப்போ இதே ஆன்சரை கொடுக்கலாம், இது அல்லாத வேறு ஆன்சரும் கொடுக்கலாம். என்னோட தாத்தாட தாயார் பற்றி என்னோட அம்மா எனக்கு கூறினார். இதில் அப்பான்னு போட்டிக்கிறாங்களா, நீங்கள் அம்மான்னு சொல்லிட்டீங்களா, அவங்களோட ஆன்சர் போட இல்லை, சரி அம்மா சொல்லிக்கிறாங்க. அப்போ இப்படி நம்ம என்ன செய்யலாம், ஆன்சர் வந்து கொடுக்க முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ ரெண்டாவது சப்ஜெக்டுக்குள்ள வாங்க. ரெண்டாவது சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால் வந்து, அதாவது வரலாற்றை, இந்த இதுதான் ரெண்டாவது சப்ஜெக்ட் உங்களுக்கு போட்டிக்கிறாங்க வந்து வரலாற்று மூலாதாரங்கள். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு வரலாற்றை நாம பெற்றுக்கொள்றதுக்கு என்னெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுறோ அதெல்லாம் வரலாற்று மூலாதாரம். உதாரணமாக உங்களுக்கு ஒரு மெட்ஸில் ஒரு கணக்கு வருது. எப்படி வருது? 40 40 எத்தனை அப்படி ஒரு கணக்கு ஒன்று வருது. 40 20 எத்தனை அப்படி ஒரு கணக்கு வருது. நீங்கள் என்ன செய்றீங்க, போறீங்க ஒரு இடத்துல ஈக்கி நீங்கள் கூட்டி பார்க்குறீங்க, 40 20 எத்தனை ஆயிக்கும் இப்படிலாம் கூட்டி எல்லாம் கணக்கு போட்டு பார்த்துட்டு 60 அப்படின்னு ஒரு ஆன்சர் கொடுக்குறீங்க. உங்களோட ஆன்சர் போலையா? சரி, இந்த ஆன்சர் யார்ட்டாவது கேட்டீங்களா? இல்லை, நீங்களா வந்தீங்க, நீங்களா கூட்டி பார்த்தீங்க, ஒரு ஆன்சர் எடுத்துட்டீங்க, சிந்தனை செஞ்சு ஆன்சர் எடுக்கிறீங்க. அப்போ சில விஷயங்கள் நீங்கள் சிந்தனை செய்து அறிந்து கொள்ள முடியும். ஆனால் வரலாறை பொறுத்தவரையிலே இந்த பாடசாலை எப்படி உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ நேரம் யோசிச்சு பார்த்தாலும் உங்களால் சரியான கரெக்டான ஆன்சரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா சிந்திச்சு வந்து வரலாறு எடுக்கலாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை போய் பாடசாலையிலேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் பார்க்குறீங்க, அதை பற்றி யாரோ உங்களுக்கு சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் அறிஞ்சு கொள்றீங்க இல்லையா? இந்த மாதிரி வரலாற்றை தேடி போகிற ரூட்டுக்கு பேர் வரலாற்று மூலாதாரம். ஒரு புத்தகத்தை லைப்ரரியில் எடுத்து பார்க்குறீங்க, அதில் உங்களோட பாடசாலை பற்றி இல்லை உங்களோட கிராமத்தை பற்றி ஏதோ போட்டு டீட்டெயில்ஸ் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த புக்கு வரலாற்று மூலாதாரம். ஆய்வு செஞ்சும் கண்டுபிடிப்பாங்க. பழைய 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 நாகரிகங்கள் வாழ்ந்த இடங்களுக்கு போயிட்டு தரையை தோண்டி ஆய்வுகள் பண்ணி அதில் நாணயம் எடுக்கிறாங்க, வேறு ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறாங்க, அதை ஆய்வு பண்ணுறாங்க, இது எந்த காலத்துக்குள்ள ஆய்வு பண்ணுறாங்க, அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்குது. அப்போ அந்த நாணயம் வரலாற்று மூலாதாரம். அப்போ இந்த மாதிரி வரலாற்று, இப்போ ஒரு பில்டிங் கட்ட எப்படி கல் மண் சீமெந்தெல்லாம் தேவையோ அந்த மாதிரி வரலாற்று எனும் கட்டடத்தை கட்டுறதுக்கு கட்டாயம் வரலாற்று மூலாதாரங்கள் தேவை.
ரைட். அப்போ இப்போ நீங்கள் வாங்க விஷயத்துக்குள்ள. அப்போ வரலாற்று மூலாதாரங்கள்னா உங்களுக்கு என்னென்னு சொல்லி ஓரளவுக்கு தெரிஞ்சிக்கும். எக்ஸாமுக்கு கேட்டால் என்ன கொடுக்குறதுன்னு சொன்னால் வரலாற்றை அறிய உதவுவது, வரலாற்றை அறிய உதவுவதுன்னு சொல்லி நீங்கள் ஆன்சர் கொடுக்கலாம். வரலாற்றை அறிய உதவுவது வரலாற்று மூலாதாரங்கள் அப்படிங்கிற ஒரு ஆன்சர் வந்து நீங்கள் கொடுக்க முடியும். சரி, இப்போ அடுத்தது வாங்க, வரலாற்று மூலாதாரத்தை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். என்னென்னு ரெண்டாக பிரிக்கலாம்? இலக்கிய மூலாதாரம், தொல்பொருள் மூலாதாரம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கலாம். அது என்ன இலக்கிய மூலாதாரம்னு சொன்னால் புக் வடிவில் உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கிறோ அதெல்லாம் இலக்கிய மூலாதாரம். அது இல்லாமல் அகழ்வாராய்ச்சிகள் செய்து தரையை தோண்டி பல பல இடங்கள் கட்டடங்களுக்குள்ள நுழைஞ்சி பழைய பில்டிங்களை அகழ்வாராய்ச்சிகள் செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே தொல்பொருள் மூலாதாரம். இப்போ பாருங்க, உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு உதாரணம் தராங்க. இலக்கிய மூலாதாரத்துக்கு வந்து பழைய நூல்கள், கர்ண பரம்பரை கதைகள், இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு தர்றாங்களா? இந்த ரெண்டுமே என்ன இலக்கிய மூலாதாரத்துக்கு உதாரணமாக சொல்லலாம். தொல்பொருள் மூலாதாரம்டா நீ கண்டுபிடிக்கிற பழைய கட்டடங்கள், சிதைவுகள், இந்த புக்கு இல்லாமல் என்னெல்லாம் வருதோ எல்லாமே நம்ம என்ன செய்யலாம், தொல்பொருள் மூலாதாரம். நாணயங்கள், மன்னர்களோட பழைய சிம்மாசனங்கள், அவங்களோட மாட மாளிகைகள் எல்லாமே, சிற்பங்கள், இப்படி நிறைய விஷயங்கள், செதுக்கல்கள், இப்படி நிறைய நம்ம கொடுக்கலாம். எல்லாமே தொல்பொருள். மனித எலும்புக்கூடு தரையில் கண்டுபிடிக்கிறாங்களே மனித எலும்புக்கூடுகள், இதெல்லாம் வந்து அதாவது மனிதன் பயன்படுத்திட்டு அவன் எஞ்சி வச்சுட்டு போகிறான் இல்லையா, மிச்சம் வச்சுட்டு போகிறான் இல்லையா, இது எல்லாமே நம்ம என்ன செய்யலாம், தொல்பொருள்னு சொல்லி சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு ரெண்டு விஷயம் தெளிவாக புரிஞ்சிக்கும், இலக்கிய மூலாதாரம், தொல்பொருள் மூலாதாரம். இந்த இடத்துல உங்களுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அட்டவணை ஒன்று தந்திக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், ஒரு அட்டவணை ஒன்று தந்திக்கிறாங்க. இந்த அட்டவணை உங்களுக்கு நல்லா ஞாபகம் வைக்கணும். இந்த அட்டவணை ரொம்ப முக்கியமான ஒன்று தான் இந்த அட்டவணை. இந்த அட்டவணையில் நீங்கள் பாருங்கள், தீபவம்சம் தர்றாங்க, இது ஒரு புக்கு வடிவத்தில் இருக்கிறதால இலக்கிய மூலாதாரம். மகாவம்சம் தர்றாங்க, இதுவும் புக் வடிவில் இருக்கிறதால இலக்கிய மூலாதாரம். பொலன்னறுவையில் உள்ள கல்விகாரையில் ஒன்று தராங்க, இது பில்டிங் ஆகிக்கிறதால உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கும் என்ன தொல்பொருள் மூலாதாரம். இப்போ இதில் தீபவம்சத்தை குறித்து ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இது எந்த நூற்றாண்டு? கிபி 4ஆம் நூற்றாண்டு. மகாவம்சத்தை குறித்து ஒரு கேள்வி இருக்குது, இது எந்த நூற்றாண்டு? கிபி 5ஆம் நூற்றாண்டு. தீபவம்சத்தை யார் எழுதுனதுன்னு சொல்லி உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. ஏண்டா அது வந்து கண்டறியப்பட இல்லை, யாருன்னு சொல்லி இது வரைக்கும் என்ன செய்யப்பட இல்லை, தெரியாது. ஆனாலும் மகாவம்சம் யாருன்னு சொல்லி கண்டறியப்பட்டிருக்குது. அதை எழுதினவர் வந்து மகாவிகாரையை சேர்ந்த மகாநாமத்தேரர். அதாவது அனுராதபுரத்தில் வந்து ஒரு விகாரை இருக்குது, மகாவிகாரை. அந்த காலத்தில், இப்போ இந்த காலத்தில் வந்து கல்வி கற்கிறண்டா ஸ்கூலுக்கு தானே போகிறோம், அந்த காலத்தில் படிக்கிறேன்னு சொன்னால் வந்து விகாரைக்கு தான் போவாங்க. அதுலேயும் இந்த அனுராதபுர காலத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விகாரையா கல்விக்கூடமாக இருந்தது வந்து இந்த மகாவிகாரை. அங்கே தான் அந்த மகாநாம தேரர் வந்து படிச்சுக்கிறார். அப்போ அந்த மகாநாம தேரர் தான் அந்த மகாவம்சத்தை வந்து எழுதிக்கிறார். அதனால தான் அவரை சும்மா அந்த மகாநாம தேரர்னு மாத்திரம் போடாமல் மகாவிகாரையை சேர்ந்த மகாநாம தேரர்னு போட்டிக்கிறாங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது பொலனறுவை கல்விகாரைக்கு வாங்களேன். இது வந்து எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு கேட்டால் கிபி 12ஆம் நூற்றாண்டு. கிபி 12ஆம் நூற்றாண்டு. இதை வந்து யார் நிர்மாணித்தது? முதலாம் பராக்கிரம பாகு மன்னன்.
சரியா? பொலன்னறுவை ஆட்சி செய்த ஒரு சிறந்த மன்னன். போகிறோம், நீங்கள் வரலாறுல எல்லாம் படிப்பீங்க. சரியா? முதலாம் பராக்கிரமபாகு மன்னன். ரைட். இந்த அட்டவணை உங்களுக்கு கட்டாயம் ஞாபகம் இருக்கணும். முதலாம் பாடத்தில் உங்களுக்கு எக்ஸாம் கேள்வி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதிகமாக கட்டாயமாக அந்த அட்டவணை உங்களுக்கு வந்து கட்டாயம் வரும். இந்த அட்டவணை நீங்கள் கட்டாயம் பாடமாக்கிக்கொள்ளுங்க. இப்போ நம்மளோட ரெண்டாவது டாபிக் முடிஞ்சிட்டு மூணாவது வரலாற்றின் மூலம் பெறும் பயன்கள். வரலாற்றின் மூலம் பெறும் பயன்கள் என்று சொன்னால் மூணு விடயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு இதை காட்டுறேன் பாருங்க. இந்த மூணு அம்சங்கள் இந்தாக்கிறேன். இறந்த கால நிகழ்வுகள் மூலம் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் சிறப்பாக்கலாம். இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எதிர்கால சவால்களுக்கு முகம் கொடுக்கும் பயிற்சியை நாம பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று மாற்று கலாச்சாரத்தை மதித்து வாழ பழகுது. மாற்று கலாச்சாரத்தை வந்து நாம மதிச்சு வாழ பழகுறோம். இந்த பயிற்சி நம்மளுக்கு கிடைக்கும். இது மூன்றுமே வரலாற்றால கிடைக்கிற ஒரு முக்கியமான பயன். உதாரணமாக சொல்லப்போனால் இறந்த கால நிகழ்வுகள்ல இருந்து நாம நிறைய படிப்பினைகள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த இடத்துல தர்றாங்க. அதாவது இந்த இடத்துல பாருங்க, படிப்பினைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன விஷயத்தை உங்களுக்கு தர்றாங்கன்னு சொன்னா, முற்காலத்துல விவசாயம் செஞ்சாங்க. நம்ம நாட்டில் சிறப்பான விவசாயம் நிறைய நடந்துக்கிட்டு நம்ம நாட்டில். ஆனா இப்ப நடக்கிற மாதிரியாக விவசாயத்தால சூழலுக்கான பாதிப்புகள் அந்த காலத்தில் நடக்க இல்லை. ஏன், என்ன காரணம் அப்படின்னு சொன்னா வந்து அவங்க பயன்படுத்தின அந்த பொருட்கள் எல்லாமே அதாவது இயற்கை சார்ந்ததாக தான் இருந்தது. அதனால சூழலுக்கு பாதிப்புகள் ஏற்பட இல்லை. ஆனால் நாம பயன்படுத்துகிற பொருட்களை பொறுத்தவரையிலே அது சூழலுக்கு பாதிப்பை உண்டாக்குது. அவ்வாறான பொருட்கள் என்னென்னு சொன்னால் கிருமி நாசினி, இரசாயன உரம், இது வந்து சூழலுக்கு பாதிப்புகளை உண்டாக்குது. இலங்கை சிறப்பான விவசாயம் அன்னைக்கு நடந்ததாலே இலங்கை ஒரு பெயர் கொண்டு அழைத்தாங்க, கீழை தேசங்களின் தானிய களஞ்சியம். கீழை தேசங்களின் தானிய களஞ்சியம் இலங்கையை வந்து அழைச்சாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம படிப்பினை பெற்று இந்த மாதிரியான கிருமி நாசினி இரசாயன உரங்கள் இருந்து நாமளும் வெளியேறி அவங்க எப்படி இயற்கை பசலைகளை யூஸ் பண்ணாங்களோ அதை போன்று நாமளும் பயன்படுத்துறதால சூழல் மாசடைவுகளை குறைக்கலாம், தடுக்கலாம். அதனால நாம சிறப்பான ஒரு நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நாம கட்டியெழுப்ப நம்மளுக்கு உதவும். அடுத்து பாருங்க, இந்த வரலாற்றில் நாம வந்து எழுத்துக்கள் எப்படி தோற்றம் பெற்றது அப்படிங்கிறத நாம வந்து அறிந்து கொள்ள முடியுது. இலங்கையில வந்து எழுத்துக்கலைக்கு 2250 ஆண்டுகள் அளவிலான வரலாறு உண்டு. இது எக்ஸாமுக்கு ஒரு கேள்வியாக வரலாம். இலங்கையின் எழுத்துக்கலைக்கு வந்து எத்தனை வருட கால, அதாவது எத்தனை ஆண்டுகள் வரையிலான வரலாறு உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டால் 2250 ஆண்டுகள் வரையிலான வரலாறு உண்டு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் வந்து வரலாற்றில் கிடைக்கிற மாற்று கலாச்சாரத்தை நம்ம வந்து மதித்து வாழலாம். நம்ம நாட்டில் எத்தனை மக்கள் வாழ்ந்திக்கிறாங்க, ஆரம்ப காலங்களில் இந்துக்கள், அதே போன்று கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், முஸ்லிம்கள், இன்னும் பல ஏனைய சமயத்தவர்கள், ஏனைய நாடுகளில் இருந்து வந்தவங்க, இவங்கெல்லாம் எவ்வளோ ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க, எப்படி வர்த்தகம் செஞ்சாங்க, ஒருவருக்கொருவர் எப்படி உதவி பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம படிக்கிறதன் மூலமாக நாமளும் என்ன செய்யலாம், அந்த மாதிரி எல்லோரோடும் ஒற்றுமையாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை நாம் வந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் வந்து இந்த வரலாற்றில் இருந்து கற்றுக்கொள்ள முடியும். ரைட், இந்த மூணும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. வரலாற்றால் கிடைக்கிற பயன்கள் இதை நீங்கள் எக்ஸாமுக்கு கேட்கும் பொழுது எழுதணும். அடுத்தது வாங்க, வரலாற்று கால அளவீடுகள். வரலாற்று கால அளவீடுகள்னு சொன்னால் அதுக்குள்ள 4 வரலாற்று கால அளவீடுகள் உண்டு. ஒன்று அதாவது கிறிஸ்துவ ஆண்டு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, வரலாற்றை அளக்கிறதுக்கு பயன்படுத்துகிற மிக இலகுவான ஒரு முறைன்னு சொல்லி கேட்டால் அது கிறிஸ்து ஆண்டு. கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிறிஸ்து ஆண்டு தான் மிக எளிமையான இலகுவான முறை. இது அல்லாமல் ஹிஜ்ரி ஆண்டு, புத்த வருடம், சாலிவாகன சகாப்த வருடம் அப்படின்னு சொல்லி ஒரு மொத்தமாக 4 வருட அமைப்புகள் இருக்குது. இதில் உங்களுக்கு எக்ஸாமுக்கு எப்படி வரலாம்னு சொன்னால் கேள்வி, அதாவது இந்த நாலும் நான் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன் பாருங்க, இந்த இருக்குது இந்த நான்கும். இந்த கிறிஸ்து வருடம்னு சொல்றீங்க, இது எதை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்றது? புத்த வருடம் எதை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்றது? சாலிவாகன சகாப்த வருடம் எதை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்றது? ஹிஜ்ரி ஆண்டு எதை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்றது? இப்போ நீங்க வாங்க பாடத்துக்குள்ள பாருங்க. கிறிஸ்து வருடம்ங்கிறது வந்து கிறிஸ்துவின் அதாவது கிறிஸ்து ஆண்டு தோற்றம் பெற்றது சொன்னால் வந்து கிறிஸ்துநாதரின் பிறப்பை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்றது. கிறிஸ்து ஆண்டு கிறிஸ்துநாதரின் பிறப்பை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்றது. அதே போன்று நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து புத்த வருடம். புத்த வருடம் புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைந்த நாள் தொடக்கம் கணிக்கப்படுகிறது. புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைந்த நாளிலிருந்து அது ஆரம்பிக்கப்படுகிறது. அதே போன்று சாலிவாகன சகாப்த வருடம் என்று சொன்னால் இந்தியாவின் மேற்கு பிரதேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த கௌதமி புத்திர சதகர்ணி என்று சொல்ற ஒருவர், இவர் சாகர்களை தோற்கடிக்கிறார். தோற்கடித்து அந்த பிரதேசத்தை கைப்பற்றுகிறார். அந்த தினத்திலிருந்து தோற்றம் பெற்றது. சுருக்கமாக சொல்லணுமா இருந்தால் கௌதமி புத்திர சதகர்ணி தனது சாகர்களை தோற்கடித்து பிரதேசத்தை கைப்பற்றிய தினத்திலிருந்து தோற்றம் பெற்றது. அடுத்தது வாங்க ஹிஜ்ரி ஆண்டு. ஹிஜ்ரி ஆண்டுங்கிறது இஸ்லாமிய மத தலைவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்காவை விட்டு மதினாவுக்கு சென்ற அந்த தினத்திலிருந்து ஹிஜ்ரி ஆண்டு தோற்றம் பெற்றது. இந்த மூன்றும் நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. அடுத்தது சில ஆண்டுகள் கேட்பாங்க உங்கள்கிட்ட. அதாவது இலங்கைக்கு பௌத்த சமயத்தை கொண்டு வந்த ஒருத்தர் தான் மஹிந்த தேரர். இவர் எப்ப இலங்கைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மஹிந்த தேரர் இலங்கைக்கு வந்த ஆண்டு வந்து கிமு 250, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 250 வருஷத்துக்கு முன்னாடி கிமு 250. அதே மாதிரி மின்னேரியா குளத்தை கட்டிய மகாசேனண்ட மன்னண்ட ஆட்சி, மின்னேரியா குளத்தை கட்டிய மகாசேன மன்னண்ட ஆட்சி எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி கேட்பாங்க. கிபி 274. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க. இந்த இதுக்கு அந்த டாபிக்ல தான் நம்ம நிற்கிறோம், வரலாற்று கால அளவீட்டுங்கிற தலைப்புக்குள்ள.
புத்த வருடம், சாலிவாகன சகாப்தம், இந்த ரெண்டு வருடங்கள் இருக்குது இல்லையா? அந்த ரெண்டு வருடங்களும் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய ரெண்டு நாடுகள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்தியா, இலங்கை. இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் இந்த ரெண்டு ஆண்டுகளும் அதிக அளவில் பயன்படுத்தப்படும். அடுத்தது வந்து இந்த சாலிவாகன சகாப்த முறை எந்த நாட்காட்டிகளில் தோற்றம் பெற்றது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்து நாட்காட்டிகளில் பிற்காலத்தில் தோற்றம் பெற்ற ஒன்றுதான் இந்த சாலிவாகன சகாப்தம் அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு ஆண்டுகள் கேட்கறதுல வேறு என்னென்ன கேட்பாங்கன்னு சொன்னால், புத்தர் பரிநிர்வாணம் அடைந்தது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டால் கிமு 544. அதே போன்று இன்னும் ஆண்டுகள் கேட்கறதுல உங்களுக்கு கேட்பாங்க, சாலிவாகன சகாப்த முறை, அதாவது கௌதமி புத்திர சதகர்ணி சாகர்களை தோற்கடித்தார் இல்லையா, அது எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டால் அது கிபி 78. அதே போன்று நபி அவர்கள் ஹிஜ்ரத் சென்ற அந்த நிகழ்வு எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டால் கிபி 622. இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கேட்கலாம். அடுத்தது இன்னும் சில ஆண்டுகள் தர்றாங்க பாருங்க. இலங்கை சுதந்திரம் அடைஞ்சது அது எப்பன்னு சொல்லி உங்களுக்கு கேட்கலாம். மகாசன்ன மன்னன் ஆட்சி பார்த்துட்டோம். வசப மன்னன் ஆட்சி ஆரம்பம் எப்பன்னு சொல்லி கேட்கலாம். இயேசுநாதரின் பிறப்பு நடந்தது கேட்கலாம். ரைட். அதுலேயே இன்னும் சில கேள்விகள் கேட்பாங்க. புத்த வருடத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும் மகாசன மன்னன் ஆட்சி ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியும் கிபி 274. ஆனால் இதுல இருந்து அவங்க புத்த வருடத்தை கேட்குறாங்கன்னு சொன்னா நீங்க 544 கூட்டுனீங்கன்னா சரி, 544 கூட்டுனா 818. இதுல கிபி கிமு சொல்றீங்க, இது புத்த வருடம். புத்த வருடம் 818. மகாசன மன்னன் கேட்கலாம், வசப மன்னன் கேட்கலாம் 611. வசப மன்னண்ட 600. நீங்கள் தனியாக பாடமாக்கி வச்சாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வசஃபண்ட இதை தான் பாடமாக்கி வச்சுக்கிறீங்களா, இதோட சேர்த்து 544 கூட்டுங்க. இந்த 544, இந்த 544 இதோட நீங்கள் கூட்டுனீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இந்த வருடம் கிடச்சிடும். அதே போன்று கிறிஸ்துநாதரின் பிறப்பு இது இந்த இருக்குது, இது வந்து 544, புத்த வருடம் 544. அதே போன்று புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைஞ்சது இது வந்து புத்த வருடம் 1. அதில் இருந்து தான் புத்த வருடம் ஸ்டார்ட் ஆகுது, புத்த வருடம் 1. சரி, அடுத்தது உங்களுக்கு கடைசியாக இருக்கிற ஒரு பகுதி தான் பாடசாலை வரலாற்றை அறிந்து கொள்ளும் முறை. எப்படி நீங்கள் அறிஞ்சு கொண்டீங்க? இதில் வந்து காலை கூட்டத்தில் வந்து அதிபர் விளக்கி கூறினார், பாடசாலை வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பழைய மாணவர்கள்ட்ட கேட்டு நாம் அறிந்து கொண்டோம். பாடசாலை கட்டட நினைவு சின்னங்களை நாம் பார்த்து அதில் போட்டி இருந்தது எப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி, இல்லாட்டி பாடசாலை சம்பவ திரட்டு புத்தகங்கள் மூலமாக பாடசாலை சம்பந்தமான டீட்டெயில்ஸ்லாம் தொகுத்து எழுதின புத்தகம் அதை நாம் அறிஞ்சு கொண்டோம். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். இதுக்குள்ளே தான் உங்களோட இந்த அவ்வளோ பாடமும் இருக்குது. இது இல்லாமல் சில கேள்விகள் உங்களுக்கு வந்து முதலாம் பாடத்தில் வரலாம். அது வந்து இந்த ஒவ்வொரு பகுதி உதாரணம் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதை உங்களுக்கு சொல்லித்தரல எப்படின்னு சொன்னால் இந்த கேள்வி இப்போ உதாரணமாக தொல்பொருள் அகழ்வு என்றால் என்ன? தொல்பொருள் அகழ்வு என்றால் என்ன? அதாவது ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக முறையாக பூமியை அகழ்வதன் மூலம் இறந்த காலத்தை அதாவது முறையாக பூமியை அகழ்தல், ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக முறையாக பூமியை அகழுதலை தான் தொல்பொருள் என்று சொல்லுவாங்க. தொல்பொருள் அகழ்வுன்னு சொல்லுவாங்க. முறையாக பூமியை அகழுதல், ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக முறையாக மெதுவாக போட்டு எல்லாத்தையும் உடைச்சிடாம என்ன இருக்கிறோ அந்த அவங்க அதை எடுக்கிறதுக்காக வேண்டி முறையாக பூமியை அகழுதலை வந்து சொல்லுவாங்க தொல்பொருள் அகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நான் உங்களுக்கு வந்து இப்போ இதில் சொல்லித்தரல. இது இந்த மாதிரி சில சில கேள்விகள் இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு தனி ஒரு டியூட்டாக காட்டுவேன். அதில் நீங்கள் இதில் உள்ள டோட்டல் எக்ஸாமுக்கான கேள்விகளும் அதில் உங்களுக்கு வந்துடும். இப்போ முதலாம் பாடத்தை பற்றின ஒரு வரைவிலக்கணம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். எதுக்குள்ள இருக்குது முதலாம் பாடம், எந்த அளவுக்கான எல்லைக்குள்ளே இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். பிரதான 5 தலைப்புகளும் தான், இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த பிரதான 5 தலைப்புகளையும் நீங்கள் வந்து மறந்துடாமல் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்குது. இப்போ இதில் வந்து நான் சில எக்ஸாம் பேப்பர்களை உங்களுக்கு காட்டுறேன். அதே போன்று இன்னும் சில கேள்விகள் வந்த தொகுப்பையும் நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் உங்களுக்கு அதை நான் தர்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.